தும்பர சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன் மட்டக்களப்பில் வேட்பாளர் பட்டியலில் கையொப்பமிட சென்றவர் தப்பியோட்டம். யாழில் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டு, அமைச்சர் பதிலடி. யாழ் மாநகர சபைக்கான கௌசல்யாவின் வேட்புமனு நிராகரிப்பு. வாகன இறக்குமதியால் அனுர அரசுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். ஏற்றுக்கொள்ளப்பட்ட தமிழரசு கட்சியின் வேட்புமனுக்கள், சுமந்திரன் நம்பிக்கை. 11 ஆண்டுக்கு முன் மாயமான விமானத்தை மீண்டும் தேடும் மலேசியா. அர்ச்சுனா எம்பி மீது விதிக்கப்பட்ட தடை, சபையில் கொந்தளித்த ஸ்ரீதரன். மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தும்பர சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோனை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதிவான் அருண புத்ததாச நேற்று உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் தேசபந்து தென்னகோன் சிறைச்சாலையில் தனியறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய தேசபந்து தென்னகோனுக்கு மேலதிகமாக ஏனைய 7 சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டாம் என தாக்கல் செய்யப்பட்ட நீதி பேராணை மனு விசாரணைக்கு அழைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து தரப்பினர் தொடர்பிலும் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் வேட்பாளர் பட்டியலில் கையொப்பமிடச் சென்ற நபர் ஒருவர் தப்பியோடியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளன. இந்த நிலையில் போரதீவு பற்று உள்ளூராட்சி மன்றத்துக்கு வேட்பாளரை தேர்வு செய்வதற்கு குறிப்பிட்ட அரசியல் கட்சியொன்று மிகவும் பிரயத்தனத்தில் ஈடுபட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அப்பிரதேசத்தில் உள்ள வட்டாரம் ஒன்றில் போட்டியிடுவதற்காக அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவரை குறிப்பிட்ட அரசியல் கட்சி கட்டாயத்தின் பேரில் அவர்களுடைய வாகனத்தில் ஏற்றியுள்ளது. இதையடுத்து விண்ணப்பத்தில் கையொப்பமிடுவதற்காக களுவாஞ்சிக்குடி பகுதியில் அமைந்துள்ள அக்கட்சி காரியாலயத்துக்கு நேற்றைய தினம் சென்றுள்ளனர். குறித்த நபரை ஏற்றிக்கொண்டு சென்ற வாகன சாரதி அக்காரியாலயத்தின் முன்னால் அமைந்துள்ள வீதியில் வாகனத்தை நிறுத்திவிட்டு உள்ளே செல்லுங்கள் என குறித்த நபரிடம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அந்த நபர் நான் உள்ளே சென்று கையொப்பமிடுகிறேன் என கூறிவிட்டு அருகிலிருந்த பற்றைக்காடுகளூடாக தப்பியோடி கால்நடையாகவே நடந்து போரத்தீவு பற்று பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்று சேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசியல் கட்சி ஒன்றின் வாகனத்தில் சென்ற நீங்கள் ஏன் நடந்து வருகின்றீர்கள் என அவரது வீட்டில் உள்ளோரும் கிராமத்தவர்களும் அவரிடம் வினவியுள்ளனர். எனக்கு அரசியல் சரிவராது, நான் முடியாது என தெரிவித்திருந்தும் என்னை கட்டாயத்தின் பேரிலே ஏற்றிக்கொண்டு சென்றனர் என தெரிவித்துள்ளனர். அத்தோடு நான் அவர்களின் தேர்தல் பிடியிலிருந்து அவர்களுக்கு தெரியாமலே தப்பி பிழைத்து கடந்து வந்துவிட்டேன் எனவும் அவர் பதிலளித்துள்ளார். இம்முறை நடைபெறவுள்ள தேர்தலில் அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் மிகவும் பிரயத்தனத்துக்கு மத்தியிலேதான் அனுபவம் இல்லாதவர்களையும் மற்றும் கல்வி அறிவு குறைந்தவர்களையுமே களமிறக்கியுள்ளதாக அரசியல் ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனு தாக்கல் தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் வெற்று கதைகள் மட்டும்தான் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை பரிசீலனை செய்யும் நடவடிக்கைகள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றன. இதனை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கலின் போது முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுவதில் எந்தவித உண்மையும் இல்லை. ஏனெனில் சிலரது குற்றச்சாட்டை பார்க்கின்ற போது அவர்களின் வேட்புமனு தயாரிப்பில் அவர்களின் அலுவலகங்களுக்கு நாங்கள் சென்று ஏதோ திருகுதாள வேலையை செய்தது போல அவர்களது குற்றச்சாட்டுகளில் தெரிகிறது. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் என்பது வெற்று கதைகள் மட்டும்தான். ஆகவே வெறும் கதைகளை யாரும் கதைக்க தேவையில்லை. எங்கள் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டாம். இந்த வேட்புமனுக்களை தாக்கல் செய்கின்ற முறைமைகள் தொடர்பாகவும் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் சகலருக்கும் பல்வேறு அறிவுறுத்தல்களும் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். சாதாரணமாக காப்பாத உயர்தரம் படிக்கின்ற ஒரு மாணவரிடம் கேட்டால் கூட இதுதான் இப்படித்தான் என தெளிவாக சொல்கின்ற போது இவர்களுக்கு தெரியாமல் இருப்பதென்பது இவர்களிடத்தை அக்கறை இல்லை என்பது காட்டுகிறது. ஆகையினால் தாங்கள் தவறுகளை இழைத்துவிட்டு எங்கள் மீது குற்றம் சாட்டுகின்ற இந்த மாதிரியான கூற்றுகளுக்கு நாங்கள் அலட்டிக் கொள்ளப் போவதில்லை. ஆகையினால் நாங்கள் அவர்களுக்கு தயவு செய்து கூறிக்கொள்வது, தங்களுடைய இயலாமையை மறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியை பயன்படுத்தக்கூடாது. இருந்த போதிலும் இங்குள்ள ஒரு சபை கூட நிராகரிக்கப்படாமல் 17 சபைகளிலும் சரியாக செய்து தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறுவதற்கென்பதை இவர்களால் பொறுத்து கொள்ளவோ சகித்துக் கொள்ளவோ முடியவில்லை. அதனாலேயே தேவையில்லாத விமர்சனங்களை செய்கின்றனர். எது எப்படியாயினும் எங்களுடைய வெற்றி உறுதியானது. இந்த வேட்புமனு தாக்கலிலிருந்து அதை ஆரம்பித்திருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபைக்கான ஞானப்பிரகாசம் சுலக்சன் மற்றும் நரேந்திரன் கௌசல்யா ஆகியோரின் சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு யாழ் மாநகர சபைக்கான தமிழ் மக்கள் கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளின் வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபைக்கான வேட்புமனுக்களில் அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மேலும் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் சட்டத்தை நாடவுள்ளதாக கட்சி தலைமைகள் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வாகனங்களை கொள்வனவு செய்வதில் பொதுமக்களின் ஆர்வம் குறைந்து வருவதால் வாகன இறக்குமதி மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் வருவாயை ஈட்டுவதில் நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் சங்கத்தின் செயலாளர் அரோஷா ரொட்ரிகோ இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதம் 1ஆம் தேதி முதல் தனிப்பட்ட பயன்பாட்டுக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் முடிவு செய்தது. எனினும் ஏற்றுமதி ஆய்வுச் சான்றிதழில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் 400 வாகனங்களை சங்கத்திலிருந்து விடுவிக்க முடியவில்லை. அதன்படி நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த தடைகளை நீக்கி ஒரு வர்த்தமானியை வெளியிட்டார். எனினும் துறைமுக அனுமதி தாமதம் உள்ளிட்ட பல சிக்கல்கள் காரணமாக எதிர்காலத்தில் நுகர்வோர் அதிக விலைக்கு வாகனங்களை வாங்க வேண்டியிருக்கும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் செயலாளர் அரோஷா ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். எங்களுக்கு வழங்கப்பட்ட சுற்று நிருபத்தின் அடிப்படையில் நாங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்ததால் அவை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று இரவு ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் எமது கட்சி சிறியதொரு பின்னடைவை சந்தித்தது போன்ற ஒரு தோற்றப்பாடு காணப்பட்டது. எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து தமிழ் தேசத்தின் இருப்பை நிலைநாட்ட வேண்டும் என தெரிவித்துள்ளார். 11 ஆண்டுகளுக்கு முன் காணாமற் போன MH370 விமானத்தின் பாகங்களை தேடும் நடவடிக்கையை தொடர மலேசிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து சீன தலைநகரான பெய்ஜிங்குக்கு 2014ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி புறப்பட்ட 777 வடிவமைப்பு கொண்ட MH370 மலேசிய ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்டது. 227 பயணிகளையும் 12 விமான பணியாளர்களும் குறித்த விமானத்தில் பயணித்துள்ளனர். விமானம் பயணித்த ஒரு மணி நேரத்துக்கு பிறகு வியட்நாம் வான்பரப்பை நெருங்கிக் கொண்டிருந்தது. அப்போது திடீரென கட்டுப்பாட்டு அறையுடன் விமானத்துக்கு இருந்த அனைத்து தொடர்புகளும் செயலிழந்துள்ளன. கடந்த 11 ஆண்டுகளில் இருமுறை மிகப்பெரிய அளவிலான தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவை பெரிய அளவில் பயனளிக்கவில்லை. இந்த நிலையில் 11 ஆண்டுகளுக்கு முன் காணாமற் போன MH370 விமானத்தின் பாகங்களை தேடும் நடவடிக்கையை தொடர மலேசிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த முறை இந்திய பெருங்கடலின் தென்பகுதியில் 15 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தேடுதல் பணி மேற்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்காக பிரித்தானியாவில் செயல்படும் ஒரு நிறுவனத்துடன் மலேசியா ஒப்பந்தம் செய்துள்ளது. விமானத்தின் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் மட்டுமே மலேசிய அரசாங்கம் அந்நிறுவனத்துக்கு கட்டணம் செலுத்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் ஏதேனும் தவறுதலாக பேசியிருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அர்ச்சுனாவுக்கு நாடாளுமன்றத்தில் விதிக்கப்பட்டிருக்கும் தடைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சபாநாயகரின் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம். ஆனால் ஒரு சமயம் சார்ந்து அல்லது பெண்கள் சார்ந்து கொட்டும் வன்மங்களை நாங்கள் ஏற்கவில்லை. தமிழ் மக்கள் என்ற அடிப்படையில் யாரையும் அவமதிப்பது எங்கள் நோக்கமல்ல. இந்த நிலையில் ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக இவ்வாறு தடை விதிக்கப்பட்டிருப்பது ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்காது. இவ்வாறான பின்னணியில் அர்ச்சுனா பேசிய சில விஷயங்கள் சில தவறுதலாக இருக்கலாம். அவ்வாறு தவறாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அதற்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் மன்னிப்பு கேட்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.